Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி 6 நாளைக்கு 6 விதமான வெயிட் லாஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்ருப்பீங்க. அவங்க வந்து டெய்லி என்னதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது அப்படின்னு யோசிக்கிற டைமில் நீங்கள் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து 6 நாளுக்கு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம முதல் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகியில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, புதுசாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லை டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 தடவை அலசி எடுத்துக்கோங்க. ராகியில் வந்து அதிகமாக தூசு இருக்கும், அதனால் தெளிஞ்ச தண்ணி வர அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் எவ்வளோ தூசு இருக்குன்னு. இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அடுத்த நாள் காலையில் ராகி வந்து நம்மளுக்கு நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ அதே தண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 8 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கிளாஸால் அளந்தெடுத்தீங்களோ அதே கிளாஸால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வந்து ஊற வச்சுருந்த ராகி இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வேறு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ராகி வந்து முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் ராகி வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி போடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்மளுக்கு அடியில் அடி பிடிச்சிரும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கூட நீங்கள் திரும்ப இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இடையில இடையில எடுத்து கரண்டிலேயே நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த பக்குவம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இது கூட கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு 2 டீஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இது கூடவே பொடி பண்ணி வச்சுருந்த மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிக்கலாம். இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம செகண்ட் ரெசிபி என்னென்னு பார்க்கலாங்க. குதிரைவாலி அரிசி வச்சு நல்ல சாஃப்டான தோசை ரெசிபி. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க, டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான ரெசிபியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதுவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.75 கிளாஸ் அளவுக்கு குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கிளாஸ் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 3/4 கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு இது கூடவே தண்ணி சேர்த்து 6லேருந்து 8 மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா ஊறி வரட்டும். இப்போ நீங்கள் அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி அரை கிளாஸ் அளவுக்கு அவல் எடுத்து இதையும் ஒரு 2 தடவை நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அவல் சேர்க்கும் போது தான் தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதையும் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு 2 பேட்சை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே நம்ம விட்டுறலாம். மாவு வந்து நல்லா பொங்கி வரட்டும். இப்போ இது இருக்கட்டும். நம்மளுக்கு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். மாவு நல்லா பொங்கி வந்தால் தான் நம்மளுக்கு தோசையும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். கல் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து தோசை ஊற்றிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் திருப்பி போடுற மாதிரி இருந்தாலும் திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம மூணாவது ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாலட் ரெசிபி தாங்க. பச்சை பயிரை வச்சு ஒரு சாலட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பயிரில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
இப்போ இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதை வந்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துகிட்டு இதை தண்ணி சேர்த்து ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. பயிரை வந்து நல்லா ஊறி வந்துடணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 12 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிடலாம். இந்த மாதிரி மெல்லிசான ஒரு காட்டன் டவலில் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பயிர் வந்து நம்மளுக்கு நல்லா முளைச்சி வரும். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப இறுக்கி கட்டாமல் லைட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு சுற்றி வச்சுருங்க. ரொம்ப அழுத்துனா நம்மளுக்கு வந்து பயிர் வந்து முளைப்பு வராது. இந்த மாதிரி லைட்டாக சுற்றி வச்சுருங்க. காற்று படுற மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு மேலே வந்து இந்த மாதிரி இதே வடிகட்டியை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா முளைப்பு வந்துடும். உங்களுக்கு தண்ணி பதம் இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா இடையில ஒரு தடவை எடுத்து தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 20 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா பயிர் வந்து முளை கட்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது உங்களுக்கு பச்சையாக சாப்பிட விருப்பம் இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து வேக வச்சு கூட கொடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட அரை எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதே சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. மற்ற வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய் வந்து எல்லாமே உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதே அளவு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம்.
மறக்காமல் இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக நாலாவது ரெசிபி என்னென்னு பார்க்கலாங்க. டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும், அதுவும் ஹெல்த்தியாக இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சோளத்தில் செஞ்ச ரவை எடுத்துருக்கேங்க. இது வந்து வீட்டிலே செஞ்சதாக. இந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும்.
இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் ரவை அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. கால்சியம் இது கூட இருக்குங்க. இதை வந்து நம்ம அடிக்கொருக்கா உணவில் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம வெள்ளைச்சோளத்தை வந்து அப்படியே சாப்பிட முடியாதுங்க. அது வந்து அதிகமாக பிடிக்காது யாருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து நார்மல் ரவை மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கலந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தயிர் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தயிர் எடுத்து இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி சின்ன துண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையில கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது கூட சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இடையில இடையில கடிப்படும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து தயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த ரெசிபி வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக அஞ்சாவது recipe dosa recipe. Weight loss ரெசிபியில் எப்படி தோசை ரெசிபி வந்ததுன்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து சோள மாவு வச்சு தான் தோசை ரெசிபி செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, கிறிஸ்பியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் அடிக்கொருக்கா கண்டிப்பாக வீட்டில் செய்வீங்க ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா. இப்போ வாங்க இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலே ரெடி பண்ண வச்ச வெள்ளை சோள மாவுங்க. இப்போ இது கூடயே 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எல்லா அளவுலையும் ஒரே கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து முதல்ல இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பாலையும் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பை வந்து மெஷரிங்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்த அளவுகளுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோசை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் தோசை ஊற்றி எடுக்கிறதுக்கு. இது வந்து நம்ம நார்மல் தோசை மாதிரி ஊற்ற முடியாதுங்க, ரவா தோசை மாதிரி தான் ஊற்றி எடுக்க முடியும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். கல் நல்லா காஞ்சதும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த தோசை நான்ஸ்டிக் கல்லில் இல்லாமல் இரும்பு கல்லில் கூட நல்லா வருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இதை திருப்பி போட வேண்டியது இல்லைங்க, அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு நீங்கள் விருப்பமான சட்னி வச்சு சர்வ் பண்ணிக்கலாங்க. சிம்பிளாக இருக்கும். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து ஹெல்த்தியான ரெசிபி தான். கோதுமை ரவையும் ராகி மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான உப்புமா ரெசிபி. இது வந்து குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இதிலேயே 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட்டிப்படாமல் வரும். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சுங்க. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்யில் வேணாலும் செய்யலாங்க. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 கிராம்பு, சின்னதாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு லைட்டாக வெந்தால் போதும், குழைவாக வரணுங்கிறது இல்லைங்க. இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு கேரட், 3/4 கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு மட்டும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு நல்லா பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடணும். நீங்கள் வேகலைன்னா திரும்ப கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தரலாம். நீங்கள் எந்த கப்பால் ரவை அளந்தீங்களோ அதே கப்பால் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. 5.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த ராகி மாவையும் ரவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒட்டுக்காக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு ராகி மாவு வந்து நல்லா கட்டிப்பட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நல்லா வறுத்துட்டோம்னா ராகி மாவு வந்து கட்டி வராதுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த கட்டிகளும் இல்லை. இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கெட்டி ஆயிரும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. ரவை வந்து நல்லா 3/4 பாகம் அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இன்னுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு இதுக்கு மேலே 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இன்னும் கொஞ்சம் குலைவாக இருக்குது. நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து நம்ம திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆறி வரும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து கெட்டியாயிரும். நம்மளுக்கு ராகி மாவு வந்து நல்லா கெட்டிப்பட்டு வர தன்மை தாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் குலைவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் 2 நிமிஷம் கூட நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, 2 பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, உப்பு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து உங்கள் பதத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.